சுமார் ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. இப்போ வந்து கோயிலுக்குள்ளார நம்ம நுழையிறோம். வலதுபுறம் பாருங்கள், பெருமாளோட சங்கு சக்கரம் வந்து இந்த இடத்துல வந்து காணப்படுது. சங்கு சக்கரத்தை தரிசனம் பண்ணிட்டு ஆலயத்துக்குள்ளார செல்கிறோம். இந்த ஆலயத்தில் வந்து மூலஸ்தானம் இருக்கக்கூடிய பகுதியில் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பல்லவர் கால சிற்ப வேலைப்பாடுகள் வந்து நிறைந்து காணப்படும். அதே மாதிரி வந்து ஆலயத்துக்குள்ளார நுழையக்கூடிய பகுதியிலையும் வந்து பார்த்திங்கன்னா பல்லவர்களோட அந்த சிற்ப திறன் வந்து காணப்படும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தசா அவதாரங்களை வந்து சிற்பமாக வந்து ஆலயத்தோட நுழைவு பகுதியில் வந்து செதுக்கியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு ஆலயத்துக்குள்ளார வந்து செல்கிறோம். மிகவும் பழமை வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. மேலும் வந்து நாமக்கல்லில் இருக்கக்கூடிய நாமகிரி தாயாரை வந்து நம்ம வழிபாடு செய்கிறப்ப செல்வ செழிப்போடு வாழலாம். அதே மாதிரி வந்து கணித பாடத்தில் வந்து சிறந்து விளங்கணும் அப்படின்னா இந்த நாமகிரி தாயாரை வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். கணித மேதை ராமானுஜர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்துக்கு வந்து தினமும் வந்து இங்கே இருக்கக்கூடிய நாமகிரி தாயாரை வந்து வழிபாடு செய்வாங்க. அதே மாதிரி கடினமான க கணக்குகளுக்கெல்லாம் வந்து இந்த நாமகிரி தாயார் வந்து ராமானுஜரோட கனவுல தோன்றி அதற்கு வந்து விளக்கம் அளித்ததாக சொல்ல.